நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. எல்லாமல்ல நமது காசி விஸ்வநாதர் ஆலயமானது திருச்சியிலிருந்து கல்லணை செல்லும் வழியில் சர்க்கார் பாளையம் கிராமத்தில் அமைந்திருக்கின்றது. இவ்வாலயமானது கரிகால சோழ மன்னனாக கட்டப்பட்டதாக புராணங்கள் கூறப்படுகிறது. அந்த ஆலயத்திலே ஆண்டுதோறும் இந்த ஆவணி மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய மூன்று தேதிகளிலே சூரிய வழிபாடு வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு இந்த குரோதி வருடம் இன்றைய தினம் சூரிய வழிபாடானது காலை ஆறு மணிக்கு மேல் ஆறு முப்பது மணிக்குள் சூரிய பகவானுடைய ஒளியானது சிவபெருமானுடைய ஜொலிக்க செய்து எம்பெருமானே சிவபெருமான் சூரிய பகவான் வழிபாடு செய்வதாக ஆவணி மாதம் என்றாலே சூரிய பகவானுக்கு உகந்த மாதம். ஆவணி ஞாயிற்றுக்கிழமையிலே சூரிய பகவான் எல்லோரும் வழிபடுவதை போல ஆவணி மாதத்திலே சூரிய பகவானே சிவபெருமானே வழிபாடு செய்வதாக நமது ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த சூரிய வழிபாடு இன்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. அனைவருடைய பக்த கோடிகளுக்கும் ஏமாற்றம் இல்லாமல் இந்த சூரிய பூஜையானது நடைபெற்றது. நாளைய தினம் மற்றும் நாளை மறுதினம் நடைபெற உள்ளது. இந்த ஆலயத்திலே விநாயகப் பெருமான், வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், சண்டேஸ்வரர், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீதேவி பூதேவி சகித வரதராஜ பெருமாள், ஸ்ரீ ஏழை முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார சன்னதிகள் உள்பட நமது ஆலயத்திலே ஆண்டுதோறும் ஆவணி மாதம் இந்த சூரிய வழிபாடும், ஆடி மாதம் லட்சார்ச்சனை விழாவும், மாசி மாதம் மாசி மக தேர் திருவிழாவும், பங்குனி மாதம் முருகப்பெருமானுக்கு தீமிதி திருவிழா பால்குட வைபவமும் மற்றும் சித்திரை மாதத்திலே ஏழை முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு திருவிழாவும், அது மட்டுமில்லாமல் நமது ஆலயத்திலே பிரதோஷ வழிபாடும், மாரியம்மனுக்கு அமாவாசை வழிபாடும், பௌர்ணமி வழிபாடும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆகையாலே நமது ஆலயத்தை தேடி வருபவர்களுக்கு அவர் கேட்ட வரங்களை கொடுத்து எம்பெருமானுடைய தரிசனம் நடைபெற்று வருகிறது. நாளை மற்றும் நாளைய தினம் இந்த சூரிய வழிபாடு நடைபெற உள்ளது. வணக்கம்.